Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாத்தா இறங்கிட்டார் களத்தில். அது ஒரு களத்தில் மீன்ஸ் அவரும் ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டாருங்க. ஆல்ரெடி விஜய், குமரன் எல்லாருக்குமே, நிவின் எல்லாருக்கும் போயிட்டுருக்கு இல்லையா ஷூட்டிங்கு. இப்போ வந்து தாத்தாவும் உள்ளே வந்துட்டார். ஸோ தாத்தா கெட்டப்பில் இருக்கும்போது தான் விஜயும் அந்த தாத்தாவும் ரெண்டு பேருமே வந்து அந்த கண்ணாடி மிரர் ஒன்றா டவுன் பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு ஷார்ட்டை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கேஷுவல் லுக்கில் இருக்கார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க குமரன் வந்து தாத்தா கேஷுவல் லுக்கில் இருக்கார். விஜய் வந்து குமரன், சாரி குமரன் வந்து குமரன் லுக்கில் இருக்கிறாருங்க. ஸோ அந்த மாதிரி கெட்டப்பை மாற்றி மாற்றி அந்த கோயின்சிடென்ட் வரும்போது ஷூட்டிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஸ்டில்ஸை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்க ஷார்ட் வரும், குமரன் ஷார்ட் வரும்போது அவர் இருக்கார். விஜய் ஷாட் வரும், விஜய் தாத்தா அவங்க கோஆர்டினேஷனில் வந்து ஷார்ட்டு. மோரல்ஸ் எல்லாருமே ஷூட்டிங் ஏரியாவில் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க கோஆர்டினேஷன் இப்போ போயிட்டுருக்கு. இந்த ரிமைனிங் பர்சன் வேறு யாருமே இன்னும் வந்து பிடிஎஸ் கிடைக்கல, இவங்க மட்டும் தான் கிடச்சிருக்கு. நம்ம ஹீரோனி காவேரி பிடிஎஸ் இன்னும் வரல, ஷூட்டிங்கில் இருக்காங்களா இல்லையா அப்படின்றது. பட் இவங்களுக்கு முக்கியமாக ஷூட்டிங்ஸ் வந்து இப்போ ஆஸ் ஆஃப் now போயிட்டுருக்கு. இதில் வந்து நிவினும் இருக்கார். எஸ், குமரன் ப்ளஸ் நிவின், அது தனி வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். ரெண்டு பேருமே வந்து காரில் ஆல்ரெடி ஷூட் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி அந்த ஷார்ட்டையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், சரிங்களா? இதுதான் இப்போ ஆஸ் ஆஃப் now இருக்கக்கூடிய அப்டேட் ஷூட்டிங் ஆஃப் பிடிஎஸ். So இதை வச்சு சண்டே மட்டும் எப்படி இருக்குமா, இல்லை அடுத்தடுத்த, அதாவது சண்டே தவிர்த்து சீரியல் வருது இல்லைங்களா, அந்த சீரியல் ட்ராக்லேயும் ஷூட்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான அந்த கதைக்களமும் மாறிட்டுருக்கு, சரிங்களா? ஆல்ரெடி எடுத்த ஷார்ட்ஸ் எல்லாமே இன்னும் உங்கள் சீரியலுக்குள்ளே வரல. பட் அதுக்குள்ளே இந்த ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. பார்ப்போங்க எப்படி மேட்ச் பண்ண போகிறாங்கன்னு. நான் அது ஒரு சின்ன ரிமெம்பர் மாதிரி அந்த ஆல்ரெடி இருக்க பழைய பிடிஎஸ்லாம் உங்களுக்கு மேட்ச் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.